ரேடியோ சிட்டியின் மியூசிக் ஃபெஸ்ட் சீசன் 4. திறமையான கலைஞர்களின் நான் ஸ்டாப் மியூசிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ், அவர்களின் கதை மற்றும் பாடல்களுடன் இது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. ஒரு நல்ல டாபிக், ஒரு அழகான கண்டென்ட். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வேணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் வைங்க. எஃப்எம் பிரியர்களாக இருக்கும், இல்லை ஆடியோவில் ரொம்ப வெறிகுண்டு அதை ரொம்ப தீவிரமாக நேசிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நபர்கள் எல்லாம் பாருங்கள், போர்ட்டபுளாக ரொம்ப காம்பேக்டாக இருக்கணும், அது இருக்கிற இடம் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்மகிட்ட மறுபடியும் மறுபடியும் நம்மகிட்ட கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நான் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறையா இந்த மாதிரி ஒரு போர்ட்டபுள் டைப் ஒரு எஃப்எம் ப்ளூடூத் அந்த மாதிரி ஒரு செட்டப் உள்ள ஒரு அழகான ஒரு பிளேயர் ஒன்று நம்ம வச்சுருக்கோம். அது நம்ம நிறையா அது பார்த்தீங்கன்னா ஒரு டூயல் பேட்டரி, அது நிறைய பேருக்கு நம்ம நிறையா பீஸ் விற்றுருக்கோம். ஸோ அதையெல்லாம் தாண்டி நிறைய கஸ்டமர் அதை விட இன்னும் லெஸ் தேன் that, அதாவது சைஸில் பார்த்தீங்கன்னா அதை விட சிறுசு, அதை விட சிறுசாக வேணும் அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ அதனால் தேடி பார்க்கும்போது ஒரு நல்ல கம்பெனி, நல்ல குவாலிட்டியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பாருங்கள் நண்பர்களே, இது ரொம்ப நல்லா இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு 3க்கு ஒரு 3 இன்ச்சு ஹைட்டு, அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு 2 இன்ச்சு ஆகலாம், அவ்வளோதான். பாக்கெட்டுக்குள்ளே நீங்கள் அப்படியே சீட்டிங் பண்ணிக்கலாம். அது இருக்கிற இடமே தெரியாது. அப்படியே நீங்கள் மைல்டான ஒரு வால்யூம் வச்சுக்கிட்டு நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்களோ, இப்போ நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்களா இருந்தாலும் சரி, ட்ரெயினில் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போதும் சரி, இல்லை நீங்கள் ஒரு வாக்கிங் பண்ணும்போதும் சரி, இல்லை எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்கள் தனிமையில் உட்காந்து ஒரு வேலை பார்க்குறீங்க, அந்த மாதிரி இடத்துல இதை நீங்கள் ஆன் பண்ணி ப்ளே பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு ஒரு விசிபிலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப அமர்க்கலமாக இருக்குது, நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்குது. கீழே விழுந்தா கூட எளிதில் டேமேஜ் ஆகாது. அதுக்கப்புறம் பாருங்கள், உங்களுக்கு ரீசார்ஜபிள் பேட்டரி 1200 mAh 3.6 volt. அதுக்கப்புறம் அந்த ரீசார்ஜபிள் பேட்டரியை நீங்கள் சார்ஜ் பண்ணுவதற்காக பார்த்தீங்கன்னா சி டைப் கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த கேபிள் பாருங்கன்னா உங்களுக்கு மைக்ரோ யூஎஸ்பினா நான் ஓல்டு டைப் அப்படின்னு சொல்லுவேன், இப்போ வந்து சி டைப். அப்படி சி டைப் அப்படிங்கிறதுனால இப்போ ரீசெண்டாக உள்ள ஸ்டாக் தான், ரீசெண்ட் மாடல். சி டைப்பில் வர்றதுனால நமக்கு நம்ம கண்ணை மூடிட்டு அப்படியே நம்ம சார்ஜிங்காக இந்த சைடில் இல்லை எந்த சைடு வேணாலும் நம்ம பிளக்இன் பண்ணும்போது எளிதில் அந்த சாக்கெட் வந்து ஃபால்ட் ஆகாது. நிறைய பேர் பாருங்கள், மைக்ரோ யூஎஸ்பியாக இருக்கும்போது நம்ம ஒரு குத்து மதிப்பாகவே நம்ம பிளக்இன் பண்ணும்போது ஈஸியாக உடைச்சிடுறாங்க. ஸோ அதனால் அதில் எளிதில் ஃபால்ட் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. குவாலிட்டி நல்லா இருக்குது, ஆடியோ குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. பாருங்கள், இதை சுவிட்ச் டைப் இருக்கிறதுனால நீங்கள் எந்த சாங் வேணுமோ அந்த சாங்கை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்க முடியும். டிரைவ் போட்டுக்கலாம், மெமரி கார்டு போட்டுக்கலாம், எஃப்எம். அதுக்கப்புறம் நீங்கள் அருமையாக நீங்கள் ஆக்ஸ் நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம். சில உங்களுடைய ஃபோன் வந்து பழைய ஃபோன் பட்டன் ஃபோன் இருக்குன்னா அதில் வந்து ஒரு ஆடியோ அவுட் எடுத்து இதில் நீங்கள் பிளக்இன் பண்ணும்போது சூப்பராக சாங்ஸ் கேட்டுக்கலாம். நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்காக ஜஸ்ட் 450 ருபீஸ். அதாவது நிறைய பேர் ரொம்ப காம்பேக்டாக, ரொம்ப போர்ட்டபுளாக, ரொம்ப காம்பேக்டாக இருக்கணும், இருக்கிற இடம் தெரியக்கூடாது, ரொம்ப மினி செட்டப்பில் இருக்கணும்னு சொன்னாங்க. ப்ரைஸும் பாருங்கள், ரொம்ப லோ பட்ஜெட்டில் இருக்கணும்னு கேட்டாங்க. ஸோ அது இந்த ப்ராடக்ட் எல்லாரையுமே கண்டிப்பான முறையில் சுண்டி இழுக்கும். ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும் நண்பர்களே. உங்களுக்கு யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ இதை அவைல் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. ஃபோன்லேயே நேர்லேயே தொடர்பு கொண்டு வாங்கி மகிழுங்கள். நன்றி.